நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நாம் எதிர்பாராத நேரத்தில் திடீரென நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும், அது சிறிய ஆபத்தாக இருந்தாலும் மிகப்பெரிய ஆபத்தாக இருந்தாலும், நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்து பயன்படுத்துவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நம்மிடம் இது போன்ற தாயத்துகளை வாங்கி பயன்படுத்திய நபர்கள் தங்கள் வாழ்நாளில் மரணத்தை மிக அருகில் சந்தித்ததாகவும், ஆனால் அந்த மரணமானது அவர்களை விட்டு சில நொடிகளில் விலகி ஓடியதையும் பார்த்து வியந்ததாக கூறியதைத் தொடர்ந்து இந்த காணொளியானது மற்ற நபர்களுக்கும் பயன்படும் வகையில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. எந்த ஒரு திடீர் ஆபத்தாக இருந்தாலும் உங்களை மிக எளிதாக தற்காத்து கொள்ளக்கூடிய, உங்களை பாதுகாக்கக்கூடிய இந்த தாயத்தினை தயார் செய்வது எப்படி, அதன் பலன்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வேலை விஷயமாகவோ தொழில் காரணமாகவோ அல்லது வேறு விதமான பணிகளுக்காகவோ வெளியூர், வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களுக்கு பயணம் செல்லக்கூடிய, அடிக்கடி பயணம் செல்லக்கூடிய ஆபத்தான சில வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிறரால் ஆபத்து வரக்கூடிய வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு களவு, திருடு, கொலை, கொள்ளை இது போன்ற செயல்கள் அதிகம் நடைபெறக்கூடிய இடங்களுக்கு பயணம் செல்வோர்களுக்கு அதிக அளவிலான பணம், நகை இவற்றை ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய நபர்களுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் திடீரென ஆபத்துகள் வரும். அது உயிருக்கோ உடமைக்கோ வரக்கூடிய ஆபத்தாக கூட இருக்கலாம். அவ்வாறு இருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியது இன்று நாம் செய்து பயன்படுத்தப் போகின்ற தாயத்து. இந்த தாயத்து தயார் செய்வதற்கு சுத்தமான செம்பு தகட்டில் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தினை அமாவாசை அன்று காலை நேரத்தில் எழுதி பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். இந்த மந்திரமானது ஓம் இந்திரனே வஜ்ரனே அமுகம் பாடனம் குரு குரு ஸ்வாகா என்பது. இந்த மந்திரத்தை செம்பு தகட்டில் எழுதி அதற்கு நான்கு புறமும் மஞ்சள் குங்குமம் வைத்து இதனுடன் இந்திர பிரீத்தி மூலிகையின் வேரினை முறையாக காப்பு கட்டி எடுத்து வந்து இந்த எந்திரத்துடன் வைத்து நன்றாக சுருட்ட வேண்டும். சுருட்டிய பிறகு இதை ஒரு வெள்ளி தாயத்திற்குள் வைத்து ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் இந்த மந்திரத்தை தொடர்ந்து காலை மற்றும் மாலை வேளையில் 48 நாட்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு கடைசி நாளன்று படையலிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் கைகளால் இந்த தாயத்தினை நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் கட்டிய பிறகு உங்களுக்கு எப்போது திடீர் ஆபத்துகள் வருகின்றதோ அப்பொழுது உங்களால் முடிந்தால் இந்த மந்திரத்தை 5 முறை மட்டும் உறக்கச் சொன்னால் போதும். எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் உடனே உங்களை விட்டு விலகிவிடும். வரக்கூடிய ஆபத்தானது கண் முன்னே இருக்கக்கூடிய மனிதர்களால் வரக்கூடிய ஆபத்தாக, குறிப்பாக உயிருக்கோ உடைமைக்கோ பொருளுக்கோ ஆபத்து வரக்கூடிய நேரமாக இருந்தால் இதே மந்திரத்தை 5 முறை உங்களை பாதிக்க வரக்கூடிய நபர்களுடைய காதில் படும்படி சற்றே உறக்கமாக வேகமாக சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 5 முறை உறக்க நீங்கள் சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தை கேட்கக்கூடிய அந்த நபர்கள் இந்த மந்திரத்தை கூறி முடித்த உடனே தங்களுடைய நிலை மறந்து மயங்கி கீழே விழுந்து விடுவார்கள். அந்த நேரத்தை பயன்படுத்தி அங்கிருந்து நீங்கள் தப்பிச் சென்று விடவோ அல்லது உங்களை பாதுகாத்து கொள்ளவோ முடியும். இந்த தாயத்து தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். திடீர் ஆபத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய இந்த தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.